பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு சங்க பதிவாளர், தலைமை பதிவாளர் ஒரு முக்கியமான ஒரு சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருக்காரு. என்ன சுற்றறிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல மூன்று ஆண்டுகளுக்கு மேலே பணியாற்றும் கூட்டுறவு சங்க செயலாளர்களை பணியிட மாற்றம் செய்யணும்னு சொல்லிட்டு உத்தரவு பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டுறவு சங்கம்னா என்ன, ஏன் இந்த உத்தரவை பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் மூணு ஆண்டுகளுக்கு மேலே பணியாற்றும் செயலாளர், உதவி செயலாளர்களை பணிமாற்றம் செய்ய வேண்டும் என்று கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் உத்தரவிட்டிருக்கிறாரு. தமிழகத்தில் கூட்டுறவு சங்கங்களில் விவசாயிகள் முன்னேற்றத்திற்காக பெரும் பங்காற்றி வருகிறது நமக்கு தெரிந்த விஷயம். கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இல்லாத விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களை உறுப்பினர் படிவத்தை பெற்று வெறும் நூற்றி பத்து ரூபா பங்குத்தொகை மட்டும் நுழைவு கட்டணமாக செலுத்திட்டு உடனே உறுப்பினராக சேர்ந்து உரிய ஆவணங்களோட மனுவை சமர்ப்பித்து அனைத்து வகையான கடன்களையும் பெறலாம். கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர் மற்றும் உறுப்பினர் அல்லாத விவசாயிகள் தங்களுக்கு தேவையான உரங்களை கூட்டுறவு சங்கங்களை பெற்று பயனடையலாம். இது தவிர கூட்டுறவு சங்கங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான கடன் மற்றும் குறைந்த வட்டியில் சுய உதவிக்குழு கடன், நகைக்கடன், மத்திய காலக்கடன், பண்ணை சாரா கடன், விதவைகள் மற்றும் ஆதரவு ஆதரவற்ற விதவைகளுக்கு குறைந்த வட்டியில் கடன், மகளிர் தொழில் முனைவோர் கடன், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் கடன் போன்ற பதினேழு வகையான கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பயிர்க்கடன், கால்நடை பராமரிப்பு கடன் ஆகியவையும் வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் உள்ள செயலாளர் மற்றும் உதவி செயலாளர் பணியிடங்கள் பொதுப்பணி நிலைத்திறனின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. பொதுப்பணி நிலைத்திறன் விதிகளின்படி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே கூட்டுறவு சங்கங்களில் பணியாற்றினால் இடமாற்றம் செய்ய வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இதை தொடர்பாக கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நந்தகுமார் அனைத்து மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார். அதில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் உள்ள செயலாளர், உதவி செயலாளர் பணியிடங்கள் பொதுப்பணி நிலைத்திறன் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த விதிகளின்படி பணியாளர் தாய் சங்கத்திலோ அல்லது அவரது சொந்த கிராமத்தில் உள்ள சங்கத்திலோ பணியமர்த்தம் செய்யக்கூடாது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் பணிபுரிந்து வரும் பொதுப்பணி நிலைத்திறன் பணியாளர்களை பொதுப்பணி நிலைத்திறன் விதிகளுக்கு உட்பட்டு பணியிட மாற்றம் செய்திட வேண்டும். இந்த அறிக்கையை வரும் முப்பதாம் தேதிக்குள் பதிவாளர் அலுவலகத்தில் அனுப்பி வைக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக வந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேலே உங்கள் ஏரியாவில் உள்ளூர்காரரு பணியில் இருக்கக்கூடாது. குறிப்பாக பார்த்திங்கன்னா மூன்று ஆண்டுகளுக்கு மேலே இருந்தால் வேறு கூட்டுறவு சங்கங்களுக்கு அவர் மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற உத்தரவு தான் தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இந்த செய்தி உங்களுக்கு முக்கியமான செய்தியாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் போய் இருந்துச்சுன்னா மறக்காமல் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.